கொழும்பு மாநகர சபை பொறுத்த மட்டிலும் அங்கும் தவிசாளர் தெரிவு சம்பந்தமாக, குறிப்பாக யார் நகரபிதாவாக வரப்போகிறார் என்பதை பற்றிய விவகாரத்தில் இன்னும் எங்களுடைய கட்சியோடு ஒரு தீர்க்கமான தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக இன்று காலை 5 ஆசனங்களை பெற்றிருக்கிற SLPP கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவோடும் நான் கதைத்த போது அவரும் இந்த நகரபிதா தெரிவு சம்பந்தமாக இன்னும் சரியான உடன்பாடுகள் எட்டப்படவில்லை என்ற அடிப்படையில் எனக்கு கூறியிருந்தார். எனவே இது சம்பந்தமாக கொழும்பு பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானோடு நாங்கள் கதைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கட்சியின் மேல்மட்டத்திலிருந்து இன்னும் நாடு பூராவும் இருக்கிற இதர சபைகளில் ஆட்சியமைப்பு சம்பந்தமான ஒழுங்கான பேச்சுவார்த்தைகள் இன்னும் இடம்பெறவில்லை. அதை அடுத்த சில நாட்களில் கட்சி தலைமை எங்களோடு செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதை தவிர்த்து ஆளுங்கட்சியில் இருக்கின்ற ஒரு சிலர் அடிமட்டத்தில் இருக்கிற எங்களுடைய உறுப்பினர்களோடு கதைத்து தங்களுடைய ஆதரவை கோரி நின்றாலும் இது சம்பந்தமாக நாங்கள் அங்கம் வகிக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தியோடு எங்களுக்கு எவ்வாறான உடன்பாடுகள் எட்டப்படலாம் என்பதை பொறுத்துத்தான் அவர்களுடனான அந்த விஷயங்களுக்கு எங்களால் பதிலளிக்க முடியும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அடுத்த சில நாட்களில் இது சம்பந்தமான இறுதி தீர்மானங்களுக்கு நாங்கள் வர இருக்கிறோம். குறிப்பாக பொத்துவில், நிந்தவூர், சம்மாந்துறை, இறக்காமம் போன்ற பிரதேச சபைகளின் உறுப்பினர்களை நாளை பாராளுமன்றத்தில் எங்களை சந்திப்பதற்கு வருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறோம். அவர்களோடு எமது கட்சி உறுப்பினர்களை வைத்து நாங்கள் சபை முதல்வர் தெரிவு சம்பந்தமான விவகாரங்களில் இருக்கின்ற உள்முரண்பாடுகளை தீர்த்து கொள்வதற்கான முயற்சிகளை செய்வதற்கு உத்தேசித்திருக்கிறோம்.